Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல துண்டு கருவாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. துண்டு கருவாடு 10 எடுத்து சுடுதண்ணில் அலசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பூண்டு வந்து 3 பல்ல எடுத்து தட்டி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சின்ன சின்ன தக்காளிங்க, பெருசு இல்லை. இப்போ எப்படி தாளிச்சு விடுறோன்னு பார்க்கலாங்க. இப்போ பாத்திரம் வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போடுறேங்க. பூண்டு போடுறேங்க 3. இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. நிறைய வெங்காயம் போடணுங்க, அப்போ தான் நல்லா இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினாதான் டேஸ்ட் வருங்க. வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. துண்டு கருவாடு இருந்ததுனால துண்டு கருவாடுலேயும் ஏற்கனவே உப்பு இருக்குங்க, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கட் பண்ணி வச்ச 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி அந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் வருங்க. தக்காளி நிறைய சேர்த்தக்கூடாதுங்க, நிறையா சேர்த்தா நல்லா இருக்காதுங்க. நான் சின்ன பழங்கிறதுனால 2 போட்டிருக்கேங்க. நீங்கள் பெரிய பழமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து 1 தாங்க சேர்த்துருந்தேன். காரத்துக்கு ஏற்ற சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துறேங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் கருவாடு சேர்த்துவோங்க. இப்போ இது வதங்கிடுச்சுங்க. இந்த துண்டு கருவாடை இதில் சேர்த்துக்கலாங்க. துண்டு கருவாடு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டுங்க. இது வந்து நெய் மீன் கருவாடுங்க. நெய் மீன் துண்டு கருவாடுங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. உப்பு சேர்த்த வேண்டாங்க, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோங்க. இது வந்து பழைய சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க, ரச சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், வெறும் சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. சூடான சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுட்டு இருக்கோங்க. பாருங்க, கருவாடு நாங்கள் ஒரு சில கருவாடு கரைஞ்சிருச்சுங்க. சூப்பராக மணக்குதுங்க. இது சமைக்கும் போதே சாப்பிடும் போல இருக்குங்க. இந்த பழைய சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பழைய சாப்பாடே இருக்காதுங்க. பழைய சாப்பாடு காலி ஆயிருங்க.
இப்போ துண்டு கருவாடு தொக்கு ரெடிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. துண்டு கருவாடு தொக்கு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.